அட பார்த்து போப்பா, நம்ம கால் தடுக்கினதுமே சொல்ற ஃபர்ஸ்ட் டயலாக் இதுதாங்க. இப்படி நம்ம சாதாரணமா நடக்கும் போதே தடுக்கி விழும்போது 10 அடி குச்சியில சர்வ சாதாரணமா காடுகளிலும் மேடுகளிலும் சதுப்பு நிலங்களிலும் நடக்கும் ஒரு கிராமம் இருக்கு. அதுதாங்க எத்தியோப்பியால ஓமோ வேலிங்கிற பகுதியில இருக்கக்கூடிய பன்னா பழங்குடி மக்கள். கோவில் விசேஷத்துல 2 பேர் குச்சி மேல நின்று வித்த காட்டுனாலே வியந்து பார்க்குற நமக்கு இந்த கிராமமே கொஞ்சம் சுவாரஸ்யமா தான் தெரியும். ஓமோ பழங்குடியினர் இந்த வித்தைக்கு வச்சிருக்கும் பெயர் ஸ்டில்ட் வாக்கிங். காடுகளில் இருக்கும் விஷ பாம்புகளிடமும் விஷ பூச்சிகளிடமும் இருந்து தங்களை காப்பாத்திக்க தான் இந்த ஸ்டில்ட் வாக்கிங் முறையை பயன்படுத்திக்கிட்டு வராங்க. ஓமோ பழங்குடியினர் தங்களுடைய பாரம்பரிய நடனத்தையும் இந்த ஸ்டில்ட் வாக்கிங் முறையில குச்சி மேல நின்றுட்டு தான் ஆடுவாங்க. இதை ஓமோ பழங்குடியினரின் கலாச்சார அடையாளமா காப்பாத்திக்கிட்டு வராங்க. இது உங்களுக்கான கொஷின். மனித இனம் பற்றிய அறிவியல் கல்வித்துறை என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன்ஸை தினமும் தெரிஞ்சுக்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.